ஹலோ கைஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்டிஆர் மொபைல்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். வாங்க உள்ளே போயிட்டு பார்ப்போம். அண்ணா வணக்கம்.
வாங்க ப்ரோ. ஹாய் ப்ரோ.
அண்ணா, நம்ம கடை இப்போ எப்போண்ணா மாற்றிருக்கீங்க?
நம்ம கடை இங்கே மாற்றி ஒரு பத்து நாள் ஆகுது ப்ரோ. இதுக்கு முன்னாடி பஸ் ஸ்டாண்டில் இருந்தது.
ஓகே ஓகே.
இப்போ வந்து பூ மார்க்கெட்டில் மீன் மார்க்கெட் இங்கே தான் இருக்குது. மீன் கடைக்கு ஆப்போசிட்டில் இருக்குது நம்ம கடை.
ஓ ஓகே ஓகே. நான் பத்து நாள். என்ன இப்போ நம்ம கடையோட ஸ்பெஷல்னா என்னென்னு?
நம்ம கடையோட ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா நம்ம மெயினாக சர்வீஸில் தான் ப்ரோ ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணுவோம்.
ஓகே ஓகே.
நீங்கள் எந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் உங்களுக்கு ஒரு மணி நேரத்தில் முடிஞ்சிடும். சரி, ஆ சரி பண்ணிடலாம்.
ஒரு மணி நேரத்தில் முடிச்சு. இப்போ குவாலிட்டி டிஸ்பிளேலாம் குவாலிட்டியாக இருக்குமா இருக்குமே? நல்லா
டிஸ்பிளேலாம் குவாலிட்டியாக இருக்குது ப்ரோ. நம்மகிட்ட ஒரிஜினலும் இருக்குது, காப்பியும் இருக்குது. உங்களோட விருப்பம், நீங்கள் எதை சூஸ் பண்ணுறீங்களோ அதை ஒரு மணி நேரத்துக்குள்ளே ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஒரு நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம்.
ம்
ஓகே ஓகேண்ணா. இல்லை இப்போ ஆண்ட்ராய்டு மட்டும் தான் மாற்றுவீங்களா இல்லை ஐஃபோனுக்கு மாற்றுவீங்களா?
ஐஃபோன் எல்லா கம்ப்ளைண்ட்டும் பார்க்குறோம் ப்ரோ. நம்ம போர்ட்லேருந்து காம்போலேருந்து எல்லாமே இருக்குது நம்ம.
ஐஃபோனு. ஓ ஓகே ஓகேண்ணா.
வாங்க ப்ரோ, சர்வீஸ் ஏரியா போவோம்.
ஓ ஓகே ஓகே.
கட் பண்ணிக்கிறியா?
இப்போ இங்கே சர்வீஸ் பண்ணுறது எல்லாமே இங்கே தான்.
ஆமாம் ப்ரோ, சர்வீஸ் பண்ணுறது சாஃப்ட்வேரை நம்ம இங்கேயே தான் போட்டுகிட்டு இருக்கோம்.
ஓ ஓகே ஓகேண்ணா, பரவாயில்லையே.
எல்லாமே இங்கே.
அண்ணே இதுதான் சர்வீஸ் பண்ணுற இடமாண்ணே?
ஆமாம் ப்ரோ, நம்ம இங்கே தான் சர்வீஸ் பண்ணுறது. இதெல்லாம் காலையில் வந்தது தான்.
ஓ இன்னைக்கு அந்த மொபைல்ஸ் இதெல்லாம்.
ஆமாம், நம்ம சாஃப்ட்வேர் எல்லாமே இங்கே தான் இன்ஸ்டால் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே ஓகேண்ணா. ஓகே ஓகேண்ணா. இன்றைக்கி ஒரு நாள்லேயே இந்த மொபைல்லாம் இப்போ ரிட்டன் சாயந்தரம் அனுப்பி ஆகணும்.
ஆ இது காலையில் வந்தது ப்ரோ. முடிஞ்சளவு உடனுக்கு உடனே சரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
இதுக்கெல்லாம் டைம் வாங்கியிருக்கு ஈவினிங் வரைக்கும். அதனால்
அப்புறம் எல்லாம் சர்வீஸ் இப்போ ஆண்ட்ராய்டு மொபைலாக இருந்தாலும் சரி ஐஃபோன் மொபைலாக இருந்தாலும் சரி உடனே பண்ணி கொடுத்துறாங்க. ரேட்டுமே ரொம்ப கம்மியாக பண்ணி தராங்க. மொபைல் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி நம்ம எஸ்டிஆர் மொபைல்ஸ் கொடுப்பாங்க. நம்ம இது என்ன மிஷின்னா?
இது வந்து நம்ம டச் டிஸ்பிளே பிரிக்கிற மிஷின் ப்ரோ.
ஓகே ஓகே.
டச்சும் டிஸ்பிளேவும் செப்பரேட்டாக பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் டச் மட்டும் மாற்றுறதுக்கு யூஸ் பண்ணுறோம்.
ஓ ஓகே ஓகே ஓகே. நான் ஃபோன் சாஃப்ட்வேர்லாம் இப்போ என்னென்ன பிரச்சனை மாற்றி கொடுப்பீங்க?
நம்மகிட்ட வந்து என்ன பாஸ்வேர்டு மறந்து போனது, ப்ளஸ் ஐஎம்ஐ நம்பர் போகிறது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வரும் ப்ரோ.
ஓகே. ஆ
இது ஐஃபோன்லேயே நமக்கு இதே சேம் கம்ப்ளைண்ட். அதில் ஐஃபோனில் பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணும்போது ஃபோன் ஆஃப் ஆகிடும் ஒரு சில டைம்.
ஓகே,
அந்த கம்ப்ளைண்ட்டும் நம்ம சாஃப்ட்வேர் போட்டு கிளியர் பண்ணி கொடுத்துடலாம்.
அதுவும் பண்ணி கொடுப்பீங்க.
ம் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே. இப்போ சேல்ஸுக்கு என்னென்ன வச்சுருக்கீங்க?
சேல்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கீபேட் இப்போ நம்மகிட்ட கையில் ஸ்டாக் இருக்குது ப்ரோ. ஆண்ட்ராய்டு வந்து நம்ம ஸ்டாக் வச்சுக்கிறதுல ஹோல்சேல் கடை நமக்கு இருக்குது.
ஓகே ஓகேண்ணா.
சொன்னீங்கன்னா உடனே உங்களுக்கு அந்த மாடல் உடனே வாங்கி கொடுத்துடலாம்.
உடனே எந்த மாடலாக இருந்தாலும் உடனே வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கி கொடுத்துடலாம் ப்ரோ.
ஓகே.
நம்மகிட்ட அடுத்து பார்த்தீங்கன்னா நெக் பேண்ட் இருக்குது, ஏர்பட்ஸ் இருக்குது, பவர் பேங்க்லாம் இருக்குது.
ஓ ஏர்பட்ஸ்லாம் எவ்வளோண்ணா வரும்?
ஏர்பட்ஸ்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது ப்ரோ.
ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்கா? ஓகே ஓகே. நல்லா குவாலிட்டியாக இருக்குமா சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம்?
ஆ நல்லா இருக்கும் ப்ரோ.
ஓகே ஓகேண்ணா. ஏர்பட்ஸ்க்குலாம் வாரண்டி இருக்காண்ணா?
ஆ வாரண்டி இருக்குது ப்ரோ.
ஓகே
அதுலேயே நமக்கு வாரண்டி இருக்கிறதும் இருக்குது, வாரண்டி இல்லாமல் வர்றதும் இருக்குது.
ஓகே ஓகே. இப்போ பவர் பேங்க்லாம் அதுக்கெலாம் வாரண்டி இருக்கா?
ஆ எல்லாமே வாரண்டி இருக்குது ப்ரோ.
ஓ ஓகே ஓகேண்ணா. ஓகே, இப்போ நெக் பேண்ட் எல்லாமே வாரண்டி எல்லாமே இருக்குங்களா?
எல்லாத்துக்குமே வாரண்டி வர்றதும் இருக்குது, இல்லாமலும் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வாங்கி கொடுத்துருவோம்.
ஓகே ஓகேண்ணா. ஆ இப்போ கீபேட் மொபைலுக்கெல்லாம் வாரண்டி இருக்கா?
ஆ கீபேட் மொபைலுக்குலாம் உங்களுக்கு ஒன் இயர் வாரண்டி, கம்பெனி வாரண்டியே இருக்குது ப்ரோ. அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம்.
ஓகே ஓகேண்ணா. இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கருக்குலாம் வாரண்டி இருக்கா?
ஸ்பீக்கர் வாரண்டி கொஞ்சம் வராது ப்ரோ.
ஆ
ஸ்பீக்கர் நம்மகிட்ட மினி இருக்குது. இது வந்து பெரிய சைஸ் ஓகேங்களா.
எல்லாம் ப்ரைஸ்லாம் கம்மியாக தானே இருக்கும்?
ஆ ப்ரைஸ் கம்மியாக தான் ப்ரோ இருக்கும்.
ஓகே ஓகேண்ணா.
நமக்கு இதோட சர்வீஸில் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கரும் சேர்த்து சர்வீஸ் பண்ணுவோம். ப்ளூடூத் ஸ்பீக்கர் நெக் பேண்டு எல்லாமே சர்வீஸ் பண்ணுவோம்.
அது இப்போ கவர்லாம் எல்லா மாடலும் கிடைக்குமாண்ணே?
ஆ நம்மகிட்ட எல்லா மாடலும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது ப்ரோ.
எல்லா மாடலும் இருக்குங்களா?
ஆ இருக்குது ப்ரோ. இல்லாத மாடலும் உங்களுக்கு உடனே ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம் ப்ரோ.
இப்போ ஐஃபோனுக்குலாம் கேட்டால் கூட கிடைக்குமாங்களா?
ஆ ஐஃபோனுக்குலாம் வாங்கிக்கலாம் ப்ரோ.
நல்லா கவர் நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
நல்லா இருக்கும் ப்ரோ. உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக வரும்.
இப்போ இது ப்ரைஸ்லாம் என்ன எல்லாம் கம்மி பண்ணி எல்லாமே?
டைமண்ட் கேஸ் எல்லாம் ப்ரைஸ்லாம் கம்மி தான் ப்ரோ.
ஓகே ஓகேண்ணா.
ஓகே.
இப்போ சார்ஜர்லாம் எல்லா மாடலும் கிடைக்குமா?
ஆ நம்ம எல்லாத்துக்கும் இருக்குது ப்ரோ. உங்களுக்கு ஒரிஜினல் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை உங்களுக்கு கம்மியான ப்ரைஸில் வேணுனாலும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது சார்ஜர் தான்.
இப்போ எல்லாமே கம்மியாக ப்ரைஸ் தான் எல்லாமே.
ஆ இதெல்லாம் கம்மியான ப்ரைஸில் கிடைக்கும்.
இதெல்லாம் நான் பேட்ரி நம்ம கீபோர்ட் மொபைலுக்காண்ணா?
இதில் ஆ ஆமாம் ப்ரோ, கீபேட் மொபைலுக்கு நம்மகிட்ட கையில் இருக்குது. இதெல்லாம் அதோடைய பிராண்ட்லேயே வந்துடும் நமக்கு.
ஓகே ஓகேண்ணா. ஓ ஓகே ஓகேண்ணா. இப்போ இது என்ன ஒயர்லாம் தனியாக ஒயர் கூட தனியாக வாங்கிக்கலாமா சார்ஜர் இதுக்கு?
ஆ வாங்கிக்கலாம் ப்ரோ.
ஓ
உங்களுக்கு U S B cable, type C, V eight எல்லாமே உங்களுக்கு நார்மலாக தனியாக கிடைக்கும்.
எல்லா கேபிளும் கிடைக்கும். ஓகே ஓகே,
மற்ற கடையோட பார்த்தீங்கன்னா ஆன்லைனோட மற்ற கடையோட நம்மக்கிட்ட ப்ரைஸ் ரொம்ப சீப்பாக இருக்கும் ப்ரோ.
எல்லாம் சீப்பு தான். இதெல்லாம் என்ன கேபிளாண்ணா?
ஆமாம் ப்ரோ, இதெல்லாம் நமக்கு பிராண்டடோட வந்துடும் ப்ரோ.
ஓ ஓகே.
உங்களுக்கு ஒரிஜினல் கேபிள் மாதிரியே ஃபாஸ்ட் சார்ஜிங், சூப்பர் வோல்ட் எல்லாமே ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் ஆகும்.
ஓ பாருங்க காய்ஸ், எல்லாத்துக்குமே இப்போ ஒன் ப்ளஸ் மொபைலில் ஓப்போ எல்லாத்துக்குமே தனியாக வச்சிருக்காரு. இப்போ இல்லாத உங்களுக்கு வேணும்னா கூட அண்ணன் தனியாக வாங்கி கொடுத்துருவாரு உங்களுக்கு. இப்போ டெம்பர் கிளாஸ்லாம் நம்மள்ட்ட எல்லா மாடலும் இருக்காண்ணா?
ஆ நம்மகிட்ட எல்லா மாடலும் இருக்குது ப்ரோ. நம்மள்ட்ட கிளாஸ் மாடல் இருக்குது,
வச்சுருக்கீங்களா எல்லாமே? ரெடியாக எப்போ வந்தாலும் எல்லா மாடலும் வந்து வாங்கிக்கலாம்.
உடனே ஒட்டிக்கலாம் ப்ரோ.
ஓகே ஓகேண்ணா. எல்லாத்துக்குமே வச்சுருக்கீங்க.
ஆ இருக்குது ப்ரோ.
ஓகேண்ணா.
நம்மகிட்ட மேட்டும் இருக்குது, ப்ளஸ் அது இல்லாமல் கஸ்டமைஸ்டும் இருக்குது டெம்பர்.
ஆ ஓ ஓகே ஓகேண்ணா. இதெல்லாம் என்ன கவர்ண்ணா?
இதெல்லாம் ஃப்ளிப் கவர்னு. இது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா க்ளோஸ் அண்ட் ஓப்பன்.
ஓ ஓ இந்த க்ளோஸ் ஆகி ஓப்பன் அந்த ஓகே ஓகேண்ணா.
ஆ ஆமாம். உங்களுக்கு இது வந்து உங்கள் மொபைலில் வந்து ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும்.
ஆ ஓகே ஓகேண்ணா.
உங்களுக்கு உள்ள கார்டு வச்சுக்கலாம், அமௌண்ட் வச்சுக்கலாம், எல்லாமே நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகேண்ணா. அண்ணா இது என்ன பென்ட்ரைவ் ஆண்ணா?
ஆமாம் bro, pen drive, memory card எல்லாமே இருக்குது ப்ரோ.
memory card எல்லாமே வச்சுருக்கீங்க.
இது நம்மகிட்ட ஃபோர் ஜிபிலேருந்து நீங்கள் கேட்குற அளவு வாங்கி கொடுக்கலாம் ப்ரோ உடனே.
ஓகே ஓகேண்ணா.
நம்ம இன்னும் கடை மாற்றினதுனால இங்கே ஸ்பேஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால பொருள்லாம் வீட்டில் இருக்குது ப்ரோ.
ஆ ஓ ஓகே ஓகேண்ணா.
கொஞ்சம் எடுத்துகிட்டு வரும்.
இன்னும் நிறையா இருக்குண்ணா, வாங்கி வச்சுருக்கீங்க.
ஆமாம் ப்ரோ.
ஓகே ஓகேண்ணா. இல்லைண்ணா ஹெட்செட்டாண்ணா?
ஆமாம் ப்ரோ, ஹெட்செட்லாம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நூறு ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது ப்ரோ.
நூறுரூவாலேருந்து இருக்கேண்ணா.
ஆ இருக்குது.
ஓ பரவாயில்ல, நல்லா சீப்பாக தான் இருக்க மாட்டேங்கண்ணா. எல்லாமே எல்லா கம்பெனியுமே நிறையா வச்சுருக்கீங்க.
ஆமாம் ப்ரோ, நிறைய கம்பெனியில் இருக்குது ப்ரோ.
ஓகே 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 ஓகேண்ணா.
ஒரேமும் இருக்குது,
இவ்வளோ தான் கவர்ஸா இல்லை இன்னும் மாடல் இருக்காண்ணா?
கவர் இன்னும் இருக்குது ப்ரோ. நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே கீழே வச்சுருக்கோம்.
இன்னும் வச்சுருக்கீங்களா? ஓ அண்ணா, இவ்வளோ வச்சுருக்கீங்களா? ஸ்டாக்கில் நிறைய இருக்குது.
ஆமாம் ப்ரோ, கலெக்ஷன்லாம் நிறைய இருக்குது ப்ரோ.
ஓ எல்லா மாடலுக்குமே வச்சுருக்கீங்க போல். அந்த கீழே இருக்காது வச்சுருக்கீங்களா?
இதெல்லாம் என்னண்ணா?
இதெல்லாம் ஒயர்லெஸ் ஓடிஜி ப்ரோ.
ஓடிஜி.
ஆமாம்,
ஓகே ஓகே இது என்னண்ணா?
அது ஒயரோட இருக்கிறது. சி டைப்பு, இபி எயிட்டி எல்லாமே இருக்குது.
ஓ ஓகே ஓகே. இப்போ அதெல்லாம் அந்த ஒயர் கா கேபிள் போகிறதா?
நம்மளுடைய charger cable protector bro.
Cable protector நல்லா இருக்கு.
ஆமாம்,
இல்லை எவ்வளோ ப்ரைஸ் வருது?
இதெல்லாம் ப்ரைஸ் முப்பது ரூபா வரும்.
கம்மி தானா?
ம்
இப்போ என்னோட மொபைல் மாடலுக்கு வந்து எந்த டெம்பர் ஓட்டினாலும் எடுத்துக்குது, நான் என்ன பண்ணுறது?
நம்மகிட்ட வந்து கஸ்டமைஸ்டு மேட் டெம்பர் இருக்குது ப்ரோ.
ஓகே.
நம்மகிட்ட உங்களுடைய மாடல் வந்து மிஷினில் போட்டோம்னா அதுவே கட் பண்ணி கொடுத்துரும். நம்ம உடனே இன்ஸ்டால் பண்ணிக்கலாம்.
ஓ அதுவே கட் பண்ணி கொடுத்தா பண்ணிக்கலாம்.
ஆமாம் ப்ரோ.
ஓ ஓகே ஓகேண்ணா.
மொபைல் கொடுங்கன்னா டெம்பர் ஒட்டிக்கலாம்.
ஓட்டியே கொடுத்துறீங்களா?
ஆ,
இப்போ வந்து என்னென்ன மாடலுக்குண்ணா அதில் இருக்கும்?
இது நமக்கு லான்ச் ஆகிற நியூ மாடல்லேருந்து ஓல்டு மாடல் வரைக்கும் எல்லாத்துக்குமே இருக்குது ப்ரோ.
மிஷினில் எல்லாத்துக்குமே இருக்குமா?
உங்களுக்கு எதுலையாவது டெம்பர் மிஸ் ஆகுது சப்போஸ் இல்லைன்ற பட்சத்தில் இதில் உடனே கட் பண்ணி ஒட்டிக்கலாம்.
ஆ ஓ ஓகே ஓகேண்ணா. அண்ணா இது என் மொபைல் வந்துருச்சா?
ஆமாம் ப்ரோ, இது உங்களுக்கானது தான் ப்ரோ.
ஓ இதை எடுத்து உள்ளே வைக்கணுமாண்ணா?
ஆமாம் ப்ரோ, இன்செர்ட் பண்ணிட்டு ஸ்டார்ட் கட்டிங் கொடுத்தோம்னா கட் பண்ணிவிடும் ப்ரோ.
ஓ இந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி அதே கட் பண்ணி கொடுத்துரும். ஹாய் கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் கூட ஆகல, உடனே நீட்டாக ஒட்டி கொடுத்துட்டாங்க. நீங்களே வேணா பாருங்க, ஒரு பபுள்ஸ் எதுவுமே இல்லை. நானும் இதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு கடையில் மாற்றிருக்கேன், ஃபுல்லாக பபுள்ஸாக இருக்கும் தான் அப்படியே எடுத்து ஒரு பத்து நாள் மேலே அப்படியே எம்டியாக தான் வச்சுருந்தேன். பார்த்தீங்கன்னா ஒரு பபுள்ஸ் எங்கே நீ நல்லா பாருங்க, எங்கேயுமே இருக்காது. நீங்களும் பாருங்க, நீட்டாக இருக்குது. நீங்களும் வந்து ஒட்டி பாருங்க, நல்லா இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. நீங்கள் மொபைலில் எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, ஐஃபோன் ஆண்ட்ராய்டு எது இருந்தாலும் சரி, எது வாங்கினாலும் நம்ம எஸ்டிஆர் மொபைலுக்கு வாங்க, சூப்பராக பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ நம்ம கடையோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே இருக்குது?
நம்ம கடையோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் மீன் மார்க்கெட் ஏவிஎம் மீன் கடைக்கு ஆப்போசிட்டில் இருக்குது ப்ரோ.
கைஸ், நம்ம இந்த வீடியோவில் பத்து பேருக்கு கிவ்அவே கொடுக்க போகிறோம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா Rocky Tamil vlog YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்டில் எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுற ஃபஸ்ட் அஞ்சு பேர் நீங்கள் ஃப்ரீயாக டெம்பர் கிளாஸ் ஒட்டிக்கலாம். இல்லை வெளியூரில் வந்தீங்கன்னா கொரியர் மூலியமாக வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா Rocky Tamil vlog Instagram சேனலை ஃபாலோ பண்ணிட்டு கமெண்ட்டில் எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுற ஃபஸ்ட் அஞ்சு பேர் நீங்கள் ஃப்ரீயாக டெம்பர் கிளாஸ் ஒட்டிக்கலாம். இல்லை வெளியூரில் இருக்கீங்கன்னா கொரியர் மூலியமாக வாங்கிக்கலாம். ஏதாவது டவுட்னா எங்களோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி கேளுங்க. தொடர்ந்து வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். See you guys.